தமிழ்நாட்டுல வெட்டுறான்னா கேரளாவை நல்ல டேஸ் முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கிறாருன்னு சொல்லிட்டேன் நல்ல மனிதநேயம் கொண்ட அறம் கொண்ட மானம் கொண்ட ரோசம் கொண்ட வெக்கம் கொண்ட சூடு கொண்ட சுரணை கொண்ட ஈனம் கொண்ட முதலமைச்சர் ஆண்டு கிட்டான்னு சொல்லிட்டேன் நான் இந்த முதலமைச்சர் பத்தி தப்பா பேசவே இல்லையே அவரை புகழ்ந்து பேசுனேன் ஏங்க எங்க என் மனைவிக்கு நான் லவ் சொன்னேன் ஐ ஹேட் ஒன்னு சொல்லலையே நான் யாரையும் பார்த்து

அது ஒரு புலையரா காரு ஒரு ஸ்கார்பியோ காரு ஒரு இன்னோவா கிறிஸ்டா காரு ஒரு குண்டா கிரட்டா காரு நாலு கார்ல அது ஓன் போர்டு வண்டியில நானும் அண்ணன் ஹிமாயினும் போறோம் எங்களை திரட்டி சர்வதேச தீவிரவாதி மாறி காட்டுக்குள்ள தேடி வந்து ஆனால் சீமான் தம்பிய பிடிக்க முடியாம அண்ணன் சீமான் காலை பிடிச்சி கெஞ்சி கதறி அண்ணன் போய் போய் போடா போடா போய் ரிமாண்ட் ஆவுடா அப்படின்னு சொன்னதுனால தைரியமா போடா அண்ணன் இருக்கண்டா அண்ணன் இருக்கண்டா தீபாவளிக்கு முன்னாடி எடுத்துருண்டா எந்த தீபாவளின்னு சொல்லல அவரு தீபாவளிக்கு முன்னாடி அது சொன்னது கூட இருந்த ஒரு எங்க அண்ணன் வக்கீல் சிவகுமார் அண்ணன் ரொம்ப உண்மையை மட்டும் தான் பேசக்கூடிய வழக்கம் இருக்கிறவர் போடா அப்படின்னு சொன்னதுனால போன என்னை பிடிப்பதற்கு நான் ஒரு வார்த்தை பேசியதற்கு என்னை பிடிப்பதற்கு நான்கு தடிப்படை போட்டு தேடிய கன்னியாகுமரி காவல்துறை இந்த வின இந்த ரமேஷ் பாபு இந்த ராபின்ஸ் பிடிக்காம என்னத்தான் புடுங்கிட்டு இருக்கீங்க என்ன புடுங்கிட்டு இருக்க காளி என்கிற ஒரு தம்பி மீன் போட்டதுக்காக அவன் பாம்போட்ட மாதிரி தர்மபுரியில் போய் பிடிச்ச மூணு மணி நேரத்தில் கைது பண்ற நீ சவுக்கு சங்கர தேடி பிடிச்சு போய் கைது பண்ற நீ வாய்ஸ் ஆஃப் சவுக்கு ஒரு அட்மீன் ஒரு பிடிஆர் டி ஆர் குறித்து ஒரு மீன் போட்டதுக்காக அவனை தேடி தேடி கைது பண்ணி முப்பது நாட்கள் சிறைப்படுத்திய நீ நாம் தமிழ் பொறுப்பாளர்கள் எழுதுனா

சீலன் மேல வழக்கு நாம் பொறுப்பாளர் மேல வழக்கு நாளைக்கு இந்த ரமேஷ் பாபுவை இந்த ராபின்சனை ஜஸ்டிஸ் ரோக்கை மற்ற பதிமூணு பேர் எத்தனை நாளைக்கு நீ பாதுகாப்ப ஒரு ரெண்டு வருஷம் பாதுகாத்துருவியா ஒரு ரெண்டு வருஷம் நீ எழுதி வச்சுக்க சிறைக்குள்ள போனாலும் அவன் செங்கு சமந்து சீரழிப்பாண்டா ஒட்டுமொத்த ஜெயிலும் யாருக்கா நினைச்சிட்டு இருக்க நாம் தமிழ் தான் உள்ள ஜெயில இருக்கான் ஆதரவாக தமிழ் தேசிய ஆதரவாக தான் உள்ள இருக்கான் முன்னாள் ரவுடியில் ஆரம்பிச்சு பல ரவுடி எங்கால மாறிட்டான் என்ன இது சரி வராது நமக்கு இவங்க ஒரு ஒரு இது கூட தர மாட்டாங்க பரவல் கூட பெற மாட்டாங்க இனிமேல் உள்ளே இருந்தாலும் பரவாயில்ல திமுக காரன் உள்ள வந்தா சங்க கடிச்சிடும் உள்ள பலவே பேர் இருக்கா உள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது சிறையில சூப்பர் எங்கால இல்ல ஆனா சீஃப் ஆர்டர் அடிஷனல் சூப்பர் ஜெயிலர் வரைக்கும் எங்க ஆளுக்கு தான் நீ எந்த ஜெயிலுக்கு போனாலும் உன்னை கக்கூஸ் கழுவ வைக்கல பாடுறா நீ நீ பாடுறா பாடுறா நான் எல்லா ஜெயிலையும் இருந்தேன் நாங்கநேரி சப் ஜெயிலு பாளையாங்குட்ட ஜெயிலு திருச்சி ஜெயிலு புலல் ஜெயிலு திருவள்ளூர் சப் எல்லா ஜெயிலையும் எங்க என்ன தமிழ்நாட்டில் இல்லாத ஜெயிலு திருநெல்வேலி ஜெயில் மட்டும்தான் எல்லா ஜெயிலும் எங்க ஆள் இருக்கான் ஏய் ஜெயிலு கட்டுறது எங்களுக்கு தாண்டா நாங்க படிச்சதே பாலாங்குட்ட ஜெயில தான்டா மதுரை ஜெயில மல்யா மைதானம் வைத்து மல்யுத்தம் நடத்துற பரம்பரைடா வேலூர் ஜெயில வெள்ளை அடிச்சு வாடகை விட்டு திருடா எங்களுக்கு நீ வழக்க போட்டு பயமுடுத்துற வழக்க போட்டு இந்த பதினஞ்சு பேர் வழக்க போட்டு அப்படி கூட்டம் கூடி கலைஞ்சிருவான் கன்னியாகுமரிக்கு வந்ததே எதுக்கு தெரியும்ல கன்னியாகுமரி கட்சிக்காரங்க அண்ணன் சீமானுக்கு கன்னியாகுமரி படத்தை வழக்கு இல்லை அங்கே ஒரு கூட்டம் போட்டோம்னா கண்ட வந்து ஆர்ப்பாட்டம் அனுமதி இல்லாமல் போட்டோம்னா அடிக்கடி அண்ணன் வந்து போகும் அதுக்கு தானே எங்கள் ஆர்ப்பாட்டம் போட்டது வழக்கு போட்டுருவாங்க ஆர்ப்பாட்டம் வா வழக்கு போடணும்னு ஆர்ப்பாட்டமே அடிக்கடி வர வைக்கணும்ல எங்கள் அண்ணனையும் நாங்கள் அடிக்கடி பார்க்கணும்ல திருச்சியில் நாங்கள் ஒரு நாலு வழக்கு வாங்கி கொடுத்துருக்கோம் அடிக்கடி திருச்சி வராரு அப்போ நாங்கள் அடிக்கடி போட்டோ எடுத்துக்கோம் எங்கள் வீட்டில் இருந்து மீன் குழம்பு சமைச்சு கொடுப்பேன் அது ஒரு ஒரு எங்களுக்குள்ள ஒரு நட்பு உருவாவதா இல்லையா ராஸ்கல்ஸ்

கருணாநிதி எதன புத்தகத்து பேரலாம் சொன்னால் ரொம்ப சங்கடமாயிரு நான் கொஞ்சம் கண்ணியமானவன் ரொம்ப ஒழுக்கமானவன் எனக்குன்னு ஒரு சாட்டையின்னு ஒரு மதிப்பு இருக்கு எங்கள் அண்ணன் எப்படி வளர்த்துருக்காங்க அதனால பேரெல்லாம் சொல்ல முடியாது அப்புறம் எயிட்டீன் பிளஸ் சென்சார் போர்டு அதெல்லாம் அந்த புத்தகத்தை பார்த்து நாங்கள் அரசியலுக்கு வரல நாங்கள் புளித்தேவனையும் மருதுபாண்டியும் தீரன் சின்னமலையும் அலகமுத்து கோணையும் எண்ணிக்காலையும் மாப்போசியும் பார்த்து அரசியலுக்கு வந்த பிள்ளைகள் நாங்கள் எங்ககிட்ட கவனமா இருக்கணும் நாங்கள் அறத்தின் வழி நிற்பதா மரத்தின் வழி நிற்பதா என்பதை நீதான் தான் முடிவு செய்யணும் ஒரு தலையை எடுத்துட்ட எங்க குடும்பத்துல அவன் கேள்வி கேட்ட அதனடா நீ தான சொன்ன கேளுங்கள் தரப்படும் தட்டுங்கள் திறக்கப்படும் தேடுங்கள் கிடைக்கும் என்றார் என்று சொன்ன அவர் கேட்டா என்னடா தப்பு அநீதியத்து கேட்டா அக்கிரமத்து கேட்டா ஊழலை கேட்டா லஞ்சத்தை கேட்டா நீ கொள்ள அடிச்ச பங்கு தந்தனா நீ பங்கு பிரிச்சு வீட்டுக்கு கொண்டு போறதா பங்கு தந்தையா பங்கு தந்தனா என்னடா நீ பங்கு பிரிச்சு வடிவேல் மாதிரி பங்கு ஆட்டோ மாதிரி கொண்டு போயிருவியா கேள்வி கேட்டா கொள்வியா அடிச்சு அயன் பாக்ஸை வச்சு மாதா செல்லையை வச்சு அடிச்சு கொண்டு சிசிடிவியும் ஹார்ட் எடுத்துக்கொண்டு போகிறான் என்றால் இது ஒரு பிளான் திட்டமிட்ட ஒரு படுகொலை இந்த படுகொலைக்கு நீதி கட்டு ஒரு வார காலம் கதறி கொண்டிருக்கிறோம் தமிழ்நாட்டில் எத்தனை கட்சிகள் இருக்குது எத்தனை கிறிஸ்தவ அமைப்புகள் இருக்குது எத்தனை மனிதநேயவாதிகள் ஜனநாயகவாதிகள் ஒருத்தம் கூட கண்டிக்கல எங்களுக்கு பாஜகவின் மீது விமர்சனம் உண்டு பாஜகவின் மீது மிகப்பெரிய கடுப்பு உண்டு எதிர்ப்பு உண்டு ஆனாலும் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் வந்து உட்கார்ந்ததுக்காக அவரு என்னுடைய ராயல் சல்யூட் வந்து நின்றாந்த ஏதோ அரசியலுக்காக வந்து நிற்கட்டும் இந்த மண்ணில் வாழ்கிற அதிமுக கம்யூனிஸ்டுகள் விசிகா பாம எத்தனை கட்சி ஒரு கட்சியினுடைய மா ஒன்றிய பொறுப்பாளரை திமுக வெட்டிக் கொண்டு இருக்கிறது ஏன் கண்டிக்கல இதே நாம் தம்ப கட்சியோட தலைவர்கள் சீமானா இருந்திருந்தா யார் எல்லாருக்கும் வளரும் ரேகா என்கிற ஒரு தங்கை பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியுடைய மகன் மகளும் சேர்ந்து அடித்து துன்புறுத்திட்டாங்க வீட்டில் வேலை பார்க்க பிள்ளைய அதிகமாக அறிக்க விட்ட தலைவன் அனன் சீமான் மட்டும்தான் நேற்று கோயமுத்தூர்ல நியூஸ் செவனுடைய நெறியால செய்தியாளர் தாக்கப்பட்டார் நேசப்பிரபு அதற்கு முதலாளாக வந்து கோல் கொடுத்தது அனன் சீமான் தான் தமிழ்நாட்டில் எந்த அநீதி நடந்தாலும் முதல் குரல் எங்க குரல் எல்லார் கண்ணீரின் நாங்கள் துடைக்கிறோம் எங்கள் கண்ணீரை துளைக்க எவன் கையை வர்றதுல அதனால தான் நாங்கள் முடிவெடுத்தோம் எங்களுக்கு எவனும் வழிகாட்ட வர வேண்டாம் எங்கள் வழியை துடைக்க வர வேண்டாம் நாங்களே வழியாக மாறி எங்கள் வழியை துளைப்போம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நீ எத்தனை வருஷம் பாதுகாத்தாலும் ரமேஷ் பாபுடைய கடைசி நாள் நாம் தமிழக கட்சியுடைய ஆட்சியில் தான் இருக்கும் எழுதி வச்சுக்க நாங்கள் ஜனநாயகத்தை நேசிக்கிறோம் எங்களுக்கு மரண தண்டனை மீது நம்பிக்கை கிடையாது தூக்கு தண்டனை மீது நம்பிக்கை கிடையாது ஒரு மரணத்துக்கு இன்னொரு மரணம் பரிசு என்று நாங்கள் நினைக்கல ஆனாலும் எங்கள் அண்ணனை துடிக்க துடிக்க அடித்து கொன்ற அந்த அயோக்கியன் நாய்களுடைய பதிமூணு பேருடைய இறுதி காலம் நாம் தனகை ஆய்ச்சதுன்னா நடக்கும் அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தொடங்கும் அதற்கு ஒரே ஒரு வ ஒண்ணுதான் செய்யணும் இந்த வலி இந்த வேதனை இந்த கோபம் இந்த எல்லாவற்றையும் அடக்கி வைத்துக்கொண்டு வருகிறோம் நாடாளுமன்ற தேர்தல விவசாய சின்னத்துல போடுங்க ஒரு ஓட்டு தான் மாற்றும் நம்ம அழுதுகிட்டு இருக்கோம் இதே நம்முடைய எம்பி உட்கார்ந்திருந்தா அவங்க வந்து உட்கார்ற நம்மள எஸ்பி வந்து உட்கார் நம்மள நம்ம எம்பினா நம்ம எம்எல்ஏ நம்ம வந்து உட்கார்ற நம்மள டிஎஸ்பி ஏதோ டிஎஸ்பி மதியம் சொன்னாராம்ல என்ன முத்துக்குமார் என்ன அடி வாங்கணுமா சீலா என்ன அடி வாங்கணுமா என்ன ஜஸ்டின் அடி வாங்கணுமா டேய் தொட்டு பாடுறா தொட்டு பாடுறா நீ தொட்டு டிஎஸ்பி என்ன சாகர வரைக்கும் டிஎஸ்பியா எஸ்பி என்ன சாகர வரைக்கும் எஸ்பியா ரிட்டைர்மெண்ட் ஆக மாட்டேல இந்த திமுக ஆட்சியை தொடர்ச்சியா வந்துருமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு அரசியல் மாறப்போகிறது சேலத்தில் இந்த மாநாடு பாத்தீங்கல்ல நூறு கோடி ரூபாய் பணம் அறுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு விளக்கு அஞ்சு லட்சம் கொடி ஒன்னே கால லட்சம் சேரு ரெண்டு லட்சம் பேருக்கு சாப்பாடு ஆனாலும் சேர்ல உட்காந்து பேசிட்டு இருக்காரு உதயநிதி ஸ்டாலின் சேருக்கு மத்தியில் பேசிட்டு இருக்காரு உதயநிதி ஸ்டாலின் பேசிக்க சீட்டு விளாண்டு இருக்கேன் சீட்டு அவங்க கிடக்கும் லூசு பாய் நீ போட்டு மாப்பிள ஏன் நான் ஒரே ஒரு முடிச்சுக்கிறேன் இந்த கூட்டத்தில் இந்த கூட்டம் களைஞ்சி போகுதுங்க இந்த கூட்டம் இங்கே போட்ட இந்த சேர் அப்படியே இருக்கும் இங்கே வச்சு இந்த தண்ணி பாட்டில் அப்படியே இருக்கும் இங்கே வச்சு இந்த லைட் அப்படியே இருக்கும் இங்கே வச்சிருக்க சே மேடை அப்படி இருக்கும் மைக் அப்படி இருக்கும் ஆனால் திமுக கூட்டம் முடிஞ்சு போகுது பத்து பேர் வாழத்தாரை தூட்டு போகிறான் பத்து பேர் தண்ணி பாட்டை தூட்டு போகிறான் பத்து பேர் உப்பை தூட்டு போகிறான் பத்து பேர் சீரகத்தை தூட்டு போகிறான் பத்து பேர் சேர்ந்து அங்கே இருக்கிற சேரை தூட்டு போகிறான் அவனுக்கு என்ன அவனை அவனை தூக்கிட்டு போகணும்னு தப்பாக சொல்ல அவன் என்ன நினைக்கிறாமனா டே இவங்க என்ன நல்லவைங்களா இவங்களே கிராம்பாக்கத்தில் கொள்ளையடிச்சு நாலாயிரம் கோடி சென்னையில் கொள்ளையடிச்சு ரெண்டு லட்சம் கோடியை கொள்ளடிச்சு டூசியில் கொள்ளையடிச்ச திருட்டு போய இந்த திருட்டுப் போய குடும்பம் போடுற கூட கூட்டத்தில் திருநாள் தப்பே எடா நல்லவன்கிட்ட தப்பு திருட்டு போய்ட்டு திருநாள் தப்பு